ஆகாஷ்வாணி சுழல்விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை காசி தமிழ்ச் சங்கமம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.
இந்திய விடுதலையின் 75ஆம் ஆண்டு அமுத பெருவிழா கொண்டாட்டத்தின் ஓர் அங்கமாக காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்வை கடந்த 2022ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியில் ஒரு மாத காலம் கோலாகலமாக நடத்தியது மத்திய அரசு. தமிழ்நாட்டுக்கும் வாரணாசிக்கும் இடையிலான நீண்டகால பண்பாட்டு தொடர்புகளை மேம்படுத்தும் முயற்சியாக முன்னெடுக்கப்பட்ட இந்த நிகழ்வை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். பல நூற்றாண்டுகளாகவே வாரணாசி எனப்படும் காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் வரலாறு, வழிபாடு, பண்பாடு மற்றும் மொழி ரீதியிலான தொடர்புகள் உண்டு. சங்க காலத்தின் 8 தொகை நூல்களில் ஒன்றான கலித்தொகையில் கபிலர் எழுதிய பாடல் ஒன்றில் வாரணாசி பற்றிய குறிப்பு உள்ளது. 12ஆம் நூற்றாண்டில் சேக்கிழாரால் எழுதப்பட்ட பெரிய புராணம் காசியை வாரணாசி என்ற பெயரில் குறிப்பிடுகிறது. 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழிலும் காசி பற்றிய குறிப்புகள் வருகின்றன. மகாகவி பாரதியாரின் இல்லம் அமைந்துள்ள காசியின் ஹனுமன் படித்துறை புனித யாத்திரை தலமாக உள்ளது. 200 ஆண்டுகளுக்கும் மேலாக காசி விஸ்வநாதர் கோயிலில் ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரம் பல வகையான வசதிகளை செய்து தருகிறது. இந்த அளவுக்கு கலாச்சார பண்பாட்டு தொடர்புகள் கொண்ட தமிழகத்தையும் காசியையும் இணைக்கும் வகையில் 2022ஆம் ஆண்டு நவம்பர் 16 முதல் டிசம்பர் 16 வரை ஆகச்சிறந்த முன்னெடுப்பாக காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரண்டாம் காசி தமிழ்ச்சங்கமம் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 17 முதல் டிசம்பர் 30 வரை நடைபெற்றது. காசி தமிழ்ச்சங்கமம் பிப்ரவரி 15ஆம் தேதி தொடங்கியது. பிப்ரவரி 24ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த நிகழ்வை உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தொடங்கி வைத்தார். இந்த ஆண்டு காசி தமிழ்ச்சங்கமத்தின் கருப்பொருள் அகத்தியரை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. அகத்தியர் வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் இணைத்தவர் என்று நம்பப்படுகிறது. அதனால் இந்த ஆண்டுக்கான காசி தமிழ்ச்சங்கம நிகழ்வின் மூலப்பொருளாக அகத்திய மாமுனிவரை மத்திய அரசு கொண்டாடுகிறது. ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற கலாச்சார பாரம்பரியத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு மற்றும் வாரணாசியின் கலாச்சார மரபுகளை ஒன்றிணைக்கும் இந்த விழாவில் பங்கேற்க தமிழகத்திலிருந்து 5 குழுக்களாக ஆசிரியர்கள், விவசாயிகள், எழுத்தாளர்கள், தொழில் முனைவோர், மகளிர், ஆராய்ச்சியாளர்கள், வல்லுநர்கள் என 1000 பேரும் பல்வேறு மத்திய பல்கலைக்கழகங்களில் படிக்கும் 200 தமிழ் மாணவர்களும் காசி சென்றிருக்கிறார்கள். தமிழகத்திலிருந்து சென்ற பங்கேற்பாளர்களுக்கு வாரணாசி ரயில் நிலையத்தில் மிகச் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
எப்போதும் காசி தமிழ்ச் சங்கம நிகழ்வு தேசிய அளவில் முக்கியத்துவம் பெறும் என்றாலும், இந்த ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும் மகா கும்பமேளாவுடனும் ராமர் கோயில் மகா கும்பாபிஷேக கொண்டாட்டத்துடனும் இணைந்து நடத்தப்படுவதால் வழக்கத்தை விட அதிக கவனம் பெறுகிறது. இந்த நிகழ்வில் தமிழகம் மற்றும் தேசிய அளவில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்று உரை நிகழ்த்தி வருகிறார்கள். கங்கை கரைகளில் ஒன்றான நமோகாட்டில் அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட அரங்கிலும் வாரணாசியில் உள்ள பழமை வாய்ந்த பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்திலும் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. பிப்ரவரி 25ஆம் தேதி நடக்கவுள்ள நிறைவு விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அகத்தியரின் சிறப்புகள், சுகாதாரம், தத்துவம், அறிவியல், மொழியியல், இலக்கியம், அரசியல், கலாச்சாரம், கலை ஆகியவை குறித்த கருத்தரங்குகள், பயிற்சி பட்டறைகள் நடத்தப்படுகின்றன. தமிழகத்திலிருந்து இந்த நிகழ்வில் பங்கேற்றவர்கள் அயோத்தி ஸ்ரீராமர் கோயிலில் தரிசிக்கும் வாய்ப்பை பெற்றார்கள். மகாகவி பாரதியாரின் பழங்கால இல்லம், கேதார்காட், காசி மண்டபம் ஆகியவற்றையும் பார்வையிட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தவிர பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை பேராசிரியர்கள், மாணவர்களுடன் இலக்கியம், கல்வி குறித்த உரையாடலுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த காசி தமிழ்ச்சங்கம நிகழ்வை தமிழகத்திலிருந்து IIT Madras நிறுவனமும் வாரணாசியிலிருந்து பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமும் ஒருங்கிணைக்கின்றன. உத்தரப்பிரதேச அரசின் உதவியோடு மத்திய கல்வித்துறை இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பிரதிநிதிகளுக்கு காசி தமிழ்ச்சங்கமத்தின் அனுபவ பகிர்வு என்ற தலைப்பில் ஆளுநர் மாளிகை சார்பில் ஒரு கட்டுரை போட்டி நடத்தப்பட உள்ளது. கட்டுரை தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் குறைந்தபட்சம் 1000 சொற்களை கொண்ட கையால் எழுதப்பட்ட வடிவத்தில் அது இருக்க வேண்டும். கட்டுரையை ஆளுநரின் துணைச் செயலாளர், ஆளுநர் செயலகம், ஆளுநர் மாளிகை, சென்னை 22 என்ற முகவரிக்கு மார்ச் 14ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும். மாணவர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், எழுத்தாளர்கள், தொழில் முனைவோர், மகளிர், ஆராய்ச்சியாளர்கள், வல்லுநர்கள் என ஒவ்வொரு பிரிவில் இருந்தும் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் சிறந்த 3 கட்டுரைகள் தேர்வு செய்யப்பட்டு ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் விழாவில் பரிசுத் தொகை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படும். நம் மாணவர்களுக்கு நம் செழுமையான பண்பாட்டு விழுமியங்களை கற்றுக்கொள்ளும் அரிய வாய்ப்பை இந்த நிகழ்வு வழங்கியிருக்கிறது. அடுத்த ஆண்டு காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்வுக்காக இரு பண்பாட்டு நகரங்களும் எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றன.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்தி கட்டுரை காசி தமிழ்ச் சங்கமம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.